ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் முதல் தேதி, அக்டோபர் ஒன்றாம் தேதி ஐநா சபையின் மூலமாக முதியோர்கள் தினம் என்பதாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. சங்கை குறித்தானவர்களே, ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாகவே அல்லாஹு தாலா இந்த சத்திய இஸ்லாத்தின் மூலம் நம்முடைய இறை தூதர் தீர்க்கதரிசி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமும் முதியோர்கள், வயதானவர்கள் அவர்களுடைய மதிப்பு என்ன, அவர்களுக்கு செலுத்த வேண்டிய மரியாதை என்ன, அவர்களுக்குரிய கண்ணியம் என்ன என்பதை இஸ்லாத்தின் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். சங்கை குறித்தானவர்களே, எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் பரக்கத்து மஅ அகாபிரிக்கும், உங்களில் பெரியவர்களிடத்தில் பரக்கத் இருக்கிறது, அவர்களை சங்கைப்படுத்துவதன் மூலம் அந்த பரக்கத்தை அடைந்து கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சங்கை குறித்தானவர்களே, பரக்கத் என்ற அந்த வாசகத்தில் எல்லா நலவுகளும் அடங்கி இருக்கிற ஒரு வாசகம்தான் அந்த பரக்கத் என்ற அந்த வாசகம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த பரக்கத் உங்களில் வயது மதிக்க வயதானவர்களிடத்தில் இருக்கிறது என்று சொன்னார்கள். அது நம்முடைய பெற்றோர்களாக இருக்கலாம், நம்மை சுற்றி இருக்கிற சுற்றத்தார்களாக இருக்கலாம், நம்முடைய உறவினர்களாக இருக்கலாம். யாரெல்லாம் வயது முதிர்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு கண்ணியம் செய்வதின் மூலம், அவர்களுக்கு மரியாதை கொடுப்பதின் மூலம் பரக்கத்தை அடைந்து கொள்ளும்படி இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே தான் சங்கையானவர்களே, பெற்றோர்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்லுகிறான், வகதா ரப்புக, அல்லாஹு தாலா உங்களுக்கு இப்படி ஒரு சட்டத்தை விதித்திருக்கிறான், அல்லா தஅபுது இல்லா ஈயா, அல்லாஹ் அல்லாத வேறு எந்த கடவுளையும் நீங்கள் வணங்க வேண்டாம், நம்பிக்கை கொள்ள வேண்டாம் என்று சொல்லி அல்லாஹ் தொடர்ந்து சொல்லுகிறான், வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களது பெற்றோர்களோடு நன்முறையில் உபகாரத்துடன் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். சங்கையானவர்களே, இன்று வயது முதிர்ந்த எத்தனையோ பெற்றோர்களின் நிலைமை, ஒரு தாய் பத்து குழந்தைகளை பெற்று அந்த பத்து குழந்தைகளுக்கும் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக இருந்தால், ஆனால் மிகவும் ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம், மிகவும் கைசேதமான ஒரு விஷயம், அந்த பத்து குழந்தைகளும் பெரியவர்களான பிறகு அந்த ஒரு தாயை கவனிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த ஒரு தாயுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகளை இன்று நாம் சமூகத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே தான் இஸ்லாம் அவர்களுக்குண்டான அந்த மரியாதையை திட்ட தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. ஓரிடத்தில் இரண்டு இடத்தில் அல்ல, குர்ஆனில் மூன்று இடங்களுக்கு மேல் அல்லாஹ் சொல்லுகிறான், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா. நாம் மனிதனுக்கு உபதேசம் செய்கிறோம், வசியத் செய்கிறோம், மனிதன் தன்னுடைய பெற்றோர்களுடன் உபகாரத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். தாயை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு தாய் என்பவள் சிரமத்திற்கு மேல் சிரமத்தை எடுத்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாள். எனவே தாயோடு நன்முறையில் நடந்து கொள்ளுங்கள். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருவார். வந்து இப்படி ஒரு கேள்வியை கேட்பார், மன் அபர்ரன்னாஸ் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, உலக மனிதர்களில் யாரோடு நான் அதிகம் உபகாரத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு கேள்வியை கேட்பார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், உம்முக்க, உன்னுடைய தாயோடு நன்முறையில் நடந்து கொள். மீண்டும் அவர் அதே கேள்வியை கேட்பார். இரண்டாவது முறையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே பதிலை சொல்லுவார்கள். மூன்றாவது முறையும் அதே கேள்வியை கேட்பார். மூன்றாவது முறையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே பதிலை சொல்லுவார்கள். நான்காவதாக மீண்டும் அவர் கேட்பார், மன் அபர்ரன்னாஸ் யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இதற்கு பிறகு நான் யாரோடு நன்முறையில் நடந்து கொள்ள வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூக்க, உன்னுடைய தாயோ தந்தையோடு நீ நன்முறையில் நடந்து கொள் என்று சொன்னார்கள். ஆக சங்கையானவர்களே, பெற்றோர்களின் கண்ணியம் என்பது அவ்வளவு உயர்ந்ததாக இருக்கிறது. எனவேதான் ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு தந்தையின் பொருத்தத்தில் தான் அல்லாஹுவின் பொருத்தம் இருக்கிறது, ஒரு தந்தையின் கோபத்தில் அல்லாஹுவின் கோபம் இருக்கிறது. ஒரு மனிதன் ஒரு தந்தையின் மனம் குளிரும்படி நடந்து கொண்டான் என்று சொன்னால் அவன் வெறும் அவனது தந்தையை அவன் மனம் குளிர வைக்கவில்லை, படைத்த ரப்பை அவன் மனம் குளிரச் செய்து விட்டான். ஒரு தந்தையை ஒரு மனிதன் கோபப்படுத்துகிறான் என்று சொன்னால் அந்த தந்தையை அவன் கோபப்படுத்தவில்லை, மாறாக படைத்த ரப்பை அவன் கோபப்படுத்தி விட்டான் என்பதாக நமக்கு இந்த ஹதீஸிற்கு விளக்க உரையாளர்கள் விளக்கம் தருகிறார்கள். தாயை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தாய்மார்களினுடைய காலடியில் சுவனம் இருக்கிறது, அவர்களோடு எவ்வளவு நன்முறையில் நடந்து கொள்ள முடியுமோ அப்படி நடந்து அவர்களுடைய பொருத்தத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவேதான் சங்கையானவர்களே, வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். எல்லா அமல்களுக்குமே ஈமான் ஒரு ஷர்த்தாக இருக்கிறது. ஒரு மனிதன் தொழுக வேண்டும் என்று சொன்னால் அவன் ஈமான்தாரியாக முஸ்லீமாக இருக்க வேண்டும். ஒரு மனிதன் ரமலானின் நோன்பு வைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும். ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்றால் அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும். ஆனால் தாய் தந்தையோடு நடந்து கொள்வதற்கு அந்த ஈமான் கூட ஷர்த்து கிடையாது. அவர்கள் முஸ்லீம் அல்லாத தாய் தந்தையராக இருந்தாலும் கூட அவர்களோடும் நல்ல முறையில் நடந்து கொள்ளுமாறு இஸ்லாம் சொல்லித் தருகிறது. வரலாறில் எழுதப்படுகிறது, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய சகோதரி அஸ்மா பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு சென்று விடுகிறார்கள். ஆனாலும் அவர்களுடைய தாய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முன்னாள் மனைவி அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அம்மா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. மக்காவிலிருந்து தன்னுடைய மகள் அஸ்மாவை பார்ப்பதற்காக வேண்டி மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வருகிறார். வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. தாயை உட்கார வைத்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர் ஒரு முஸ்லீம், ஆனால் தாய் முஸ்லீம் அல்ல, அவர் ஒரு முஷ்ரிக், இணை வைக்கக்கூடியவர். நேரா என்ன செஞ்சாங்க, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்துட்டாங்க. வந்து நடந்த விஷயத்தை சொல்லுகிறார்கள். யா ரசூலல்லாஹ், நான் ஒரு முஸ்லீம், என்னுடைய தாய் முஸ்லீம் அல்லாத முஷ்ரிக்கான நிலையில் இருக்கிறார்கள், இப்ப என்னை சந்திக்க வந்திருக்கிறார்கள், அவர்களோடு அஃபாசிலு உம்மி, என்னுடைய தாயோடு நான் உறவை தொடரலாமா அல்லது அவர்களை நான் திரும்ப அனுப்பிவிடவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சிலி உம்மிக்க அஸ்மா, உன்னுடைய தாயோடு நீ நல்ல முறையில் நடந்து கொள், உறவை பேணிக்கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் தந்தார்கள். அதற்கு பிறகு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். தனது தாயாரோடு நல்ல முறையில் நடந்து கொள்கிறார்கள். எனவே சங்கையானவர்களே, இஸ்லாம் கூட அங்கு நிபந்தனை கிடையாது. முஸ்லீம் அல்லாத தாய் தந்தையராக இருந்தாலும் அவர்களுக்கு செலுத்த வேண்டிய கண்ணியத்தை, அவர்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய்ய வேண்டும் என்றுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்னும் ஹதீஸில் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் தன்னுடைய ஆயுள் நீளமாக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறாரோ, யார் தன்னுடைய செல்வத்தில் அபிவிருத்தியை விரும்புகிறாரோ அவர் தன்னுடைய பெற்றோரோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளட்டும். யாரு பெத்த தாய் தந்தையரோடு நல்ல முறையில் நடந்து கொள்கிறார்களோ அல்லாஹ் இரண்டு சுப செய்தியை தருகிறான். முதலாவது அவருடைய ஆயுள் நீளமாக்கப்படுகிறது, இரண்டாவது அவரது பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை தருகிறான். பெற்றவங்களுக்கு செலவு செய்யறதுனால அந்த காசு குறைவது கிடையாது, அந்த பொருளாதாரம் அழிவது கிடையாது, அது மென்மேலும் வளரத்தான் செய்கிறது. எனவே சங்கையானவர்களே, வயது முதிர்ந்த பெற்றோர்களை நல்ல முறையில் கவனிக்க வேண்டும். கவனிக்காததின் விளைவுதான் என்று எங்க பார்த்தாலும் முதியோர் இல்லங்கள் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. எங்க பார்த்தாலும் ஒரு வயசு ஆயிருச்சுனாலே பேசிக்கிறதா தான் அவங்கள கவனிக்க முடியாததுனால கொண்டே முதியோர் இல்லத்தில் விட்டுறலாம், ஹோம்ல விட்டுறலாம். இது மிக பெரும் ஒரு தவறு. அங்கே அவர்களுக்கு உணவு கிடைக்கும், அங்கு அவர்களுக்கு உடை கிடைக்கும், தங்குவதற்கு இடம் கிடைக்கும். ஆனால் அன்பு கிடைக்குமா என்று சொன்னால் கண்டிப்பாக கிடைக்காது. அந்த வயதான காலத்துல அன்பான வார்த்தைகளை சொல்வதற்கு, ஆதரவான வார்த்தைகளை சொல்வதற்கு, நான்கு ஆறுதல் வார்த்தைகளை யாராவது சொல்ல வேண்டும் என்று துடிக்கிற அந்த தருணம், அந்த நேரத்தில் அப்படி ஒரு இடத்துல கொண்டு போய் விடுறது என்பது எவ்வளவு பெரிய மாபாதக செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இஸ்லாம் எவ்வளவு சொல்லுது, பெற்றோர்கள் அல்ல, பெற்றோர்கள் யாரோடு நட்பு கொண்டிருந்தார்களோ அவர்களோடு கூட நன்முறையில் நடந்து கொள்ள வேண்டும். ஹசரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகனார், தன்னுடைய தந்தையின் மரணத்திற்கு பிறகு ஒரு நாள் தன்னுடைய நண்பர்களோடு பிரயாணத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். பிரயாணம் செஞ்சு எங்கேயோ போயிட்டு இருக்கிறாங்க. பார்த்தா அவங்களுக்கு எதிரில் ஒரு கிராமவாசி ஒருவர் வருகிறார். இவங்க கிராமவாசி ஒருவர் வருகிறார். ஹசரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கிராமவாசியை சந்திக்கிறார்கள். சந்தித்தவுடன் இருவரும் பேசிக்கொள்கிறார்கள். அப்ப பேசும்போது அந்த கிராமவாசி சொன்னாரு, அப்துல்லாஹ் இப்னு உமர் அவர்களே, என்னுடைய தந்தையும் உங்களது தந்தையும் உயிரோடு இருந்தபோது இருவரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தார்கள். இந்த வார்த்தை எப்ப ஹசரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்களோ, தன்னுடைய அந்த வாகனத்திலிருந்து இறங்கிட்டாங்களாமா. இறங்கிட்டு அந்த கிராமவாசி இடத்துல சொன்னாங்க, நீங்க அவர் நடந்து வந்தவர், ஏறி இந்த வாகனத்துல உட்காருங்க. உட்கார வச்சாங்க. தன்னுடைய தலையில் தலைப்பாகை கட்டி இருந்தார்கள். அந்த தலைப்பாகையை அழு அவுத்துட்டாங்களாமா. அவுத்துட்டு அவருகிட்ட கொடுத்து சொன்னாங்க, நீங்க இதை உங்க தலையில கட்டிக்கிங்க. கட்டிட்டு அனுப்பிச்சு விட்டுறாங்க, போயிட்டு வாங்க. அவர்களோடு இருந்த நண்பர்கள் கேட்கிறார்கள், என்ன நண்பரை இப்படி செஞ்சிட்டீங்களே, அவர் ஒரு கிராமவாசி, அவருக்கு அந்த தலப்பா துணியை கொடுத்தீங்க, சரி அதே போதும், உங்களுடைய இந்த விலை உயர்ந்த வாகனத்தை வேற அவருக்கு கொடுத்துட்டீங்களே, எதுக்கு இப்படி செஞ்சீங்க? ஹசரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாத்தினுடைய ஒரு கலாச்சாரம், ஒரு தந்தையின் மரணத்திற்கு பிறகு யாரோடெல்லாம் அவர் நேசம் கொண்டிருந்தாரோ அவர்களோடு நேசம் பாராட்டுவது இஸ்லாமிய மரபு, எனவேதான் நான் அப்படி செய்தேன் என்று அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்களாம். பாருங்க, பெற்றோர்களுடைய நண்பர்கள் அவங்களோடவே நல்லா நடந்துக்கணும்னு இஸ்லாம் சொல்லுதென்றால், அவங்க பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும்போது அவர்களோடு எவ்வளவு உன்னதமாக, எவ்வளவு உயர்ந்த தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உங்களது சிந்தனைக்கே நான் விட்டுவிடுகிறேன். எனவே சங்கையானவர்களே, பெற்றோர்கள் என்பது அவ்வளவு மிகவும் உன்னதமான அந்தஸ்திற்குண்டானவர்கள் தான் பெற்றோர்கள். அதனால தான் ஹதீஸில் பல்வேறு சம்பவங்கள், வரலாறுகளில் ஆயிரக்கணக்கான நிகழ்வுகள் வருகிறது. உலகத்தில் யாரெல்லாம் சிறந்தவர்களாக மேன்மைக்குரியவர்களாக இன்று வரலாறுகளில் பேசப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் அப்படி உருவானதற்கு காரணமே அவர்களுடைய பெற்றோர்களோடு நன்முறையில் நடந்து கொண்டதன் காரணம்தான். நமக்கெல்லாம் தெரியும், நான்கு மதுகபுகள் இருக்கிறது. அதில் ஒரு மதுகபு தான் ஷாஃபி மதுகப். அந்த மதுகபினுடைய இமாம் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலை. அவர் சின்ன வயசுலேயே தந்தையை இழந்து விடுகிறார். தாயுடைய பராமரிப்பில் தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் வளர்கிறார்கள். ஆனால் அல்லாஹு தாலா அவங்களுக்கு பத்தொன்பது வயதிலேயே எவ்வளவு ஞானங்களை இல்மை கொடுத்தான் என்றால், குர்ஆனையும் ஹதீஸையும் மனனம் செய்யக்கூடிய வாய்ப்பை மட்டும் அல்லாஹ் தரவில்லை, அதில் உள்ள நுட்பங்களையும் அதில் உள்ள அறிவுகளையும் அல்லாஹ் தந்திருந்தான். அதனால என்ன ஆச்சுன்னு சொன்னா, பத்தொன்பது வயது தான் ஆயிருக்குது இவருக்கு. ம மதீனாவிலே உஸ்தாதாக இருக்கிறாங்க, ஒரு உட்கார்ந்து பாடம் நடத்துகிறாங்க. அவர்களுக்கு கீழ் அமர்ந்து பாடம் படிப்பவர்கள் எல்லாம் ஐம்பது வயசு, நாற்பது வயசு, அறுபது வயசுக்காரங்க. உஸ்தாதுக்கு வயசு இருபது, அவர்களிடம் பாடம் படிக்கிற மாணவர்களின் வயது அறுபது. இப்படி உன்னத ஒரு நிலை. அது மட்டுமில்லை, இன்னைக்கு எப்படி ஹனஃபி மதுஹப்னு இருக்குதோ அந்த மாதிரி ஷாஃபி மதுஹப் பல்வேறு இடங்களில் இன்று பின்பற்றப்படுகிறது. இவ்வளவு உயர்ந்த அந்தஸ்துக்கு காரணம் என்ன? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன வரலாறு உலமாக்கள் எழுதுறாங்க. ஒரு நாள் இரவு தன்னுடைய தாயாரோடு படுத்திருக்கிறார்கள். சின்ன வயசு, எட்டு ஒம்பது வயசு இருக்கும். அந்த அம்மா சொன்னாங்களாமா, மகனே தண்ணி தாகம் அடிக்குது, தண்ணி எடுத்துட்டு வாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சின்ன குழந்தை, எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு தண்ணி எடுக்கிறதுக்கு போகிறாங்க, எடுத்துட்டு வர்றாங்க. வர்றதுக்குள்ள அந்த அம்மா தூங்கிடுறாங்க. தாய் தூங்கி விடுகிறார். கையில் அந்த தண்ணீருடன் நிற்கிறார்கள். சரி, தாய் தண்ணீர் கேட்டிருக்கிறாங்க, அதனால வச்சுட்டு தூங்கலாம் அப்படின்னு இல்லை, கையில் வச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. எப்போ முழிப்பாங்களோ அப்போ தண்ணி கொடுக்கணும். எந்த அளவு என்று சொன்னால், சுபுஹ் விடிந்து விடுகிறது, அதிகாலை பொழுதாகி விடுகிறது. அப்படியே தூக்கத்தில் அப்படியே நின்றுருக்கிறாங்க. அந்த அம்மா லைட்டை முழிச்சு பார்க்குறாங்க. தூக்கத்தில் பார்த்தா மகன் தண்ணி செம்போட நிற்கிறாரு. என்னப்பா நீ தூங்கி இருக்கலாமே? இல்லை இல்லை, நீங்கள் தண்ணி கேட்டீங்க, அதனால் எப்போ முழிச்சாலும் கொடுக்கணும்னு சொல்லி நான் நின்னேன். அந்த நேரத்தில் அந்த தாய்க்கு உள்ளத்தில் எவ்வளவு ஆனந்தமும் எவ்வளவு பெருமையும் எவ்வளவு ஆத்ம திருப்தியும் ஏற்பட்டிருக்கும். அந்த அம்மா செஞ்ச துவா தான் அல்லாஹு தாலா உன்னை பெரிய இமாமாக ஆக்குவானாக.
அந்த நேரத்தில் அந்த இரவில் அவர் செய்த அந்த செயலும் அந்த தாயினுடைய துவாவும் தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இன்றைக்கும் அவங்க வாழ்ந்தது எப்பவோ பல நூற்றாண்டுகள் கடந்திருந்தாலும் அவர்களுடைய பெயர் எல்லா இடத்திலும் சொல்லப்படுவதற்கும் போற்றப்படுவதற்கும் காரணம் அவங்க தாயாரோடு அவர்கள் நடந்து கொண்ட அந்த விதம்தான். எனவே சங்கையானவர்களே, பெற்றோர்கள் என்பவர்கள் அவ்வளவு மிகவும் முக்கியமானவர்கள். எனவே அவர்களோடு நன்முறையில் எவர் நடந்து கொள்ளுவாரோ அவருக்கு இந்த உலகத்திலும் எல்லா நலவுகளும் கிடைக்கும், நாளை மறுமையிலும் அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்க அந்தஸ்துகள் காத்திருக்கிறது. எனவே வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வயது முதிர்ந்தவர்கள் அவர்கள் எப்படி இருந்தாலும் சரி, உறவினர்களாக, பெற்றோர்களாக, அறிமுகமானவர்களாக, நம்மை சுற்றி இருப்பவர்களாக எந்த விதத்தில் இருந்தாலும் அப்படிப்பட்டவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.